எட்டே சொல்லிய நீ கம்முன்னு இருட்டி, நான் போய் அவளை கிழிச்சு போட்டுறேன். கிழிச்சு எப்படி நிற்கிறா பாரு, ஒய்யாரமா நல்ல ம் நல்லா குள்ள கருப்பாட்டாட்டம். மொகரையும் பாரு மொகரைய. ம் இவ வயசு என்ன, உன் புருஷன் வயசு என்ன? ம் இவளை மாதிரி ரெண்டு புள்ள பெக்கிற வயசுட்டி உன் புருஷனுக்கு என்ன திமிரு இருந்தா தான் ம் தன்னோட வயசுல இருபது வயசு கம்மியான பொண்ணுக்கிட்ட என்ன வழிச்சல் வழிகிறார் பாரு. எனக்கு நான் உனக்கு என்னத்தான் சமான சமாதானம் சொன்னாலும் ம் எனக்கு ஒன்றும் மனசு கேட்கலட்டி. நீ என்னண்டவா அழாத ஃபஸ்ட்டு எக்கா சித்த அவளை இறுக்கி பிடிச்சிக்க நான் என்னன்னு ஒரு எட்டு கேட்டு விட்டு வந்துடுறேன். ம் எம்மா திமிர பாரு திமிரு. இவெல்லாம் நல்ல ஒரு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறன்ற திமிரு. அதனால் என்ன தப்பு பண்ணாலும் பண்ணிடலாம், யார் நம்மளை என்ன கேட்க போகிறாங்கன்னு திமிருக்கா இவளுக்கு. இங்கே பாருட்டி என் கருப்பி, இங்கே பாரு நல்லா என்ன பாருட்டி. என்ன காதில் விழுவாதா, இத்தனை குரலை கூப்பிட்றேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா பைத்தியக்காரி. முகரைய பாரு முகரைய. இரு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
வெட்டி அழாதட்டி, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குட்டி ஒன்று நினைச்சி. என்னத்த சொல்றது, இந்த மனுஷனுங்களுக்குலாம் என்னதான் புத்தி போகுமோ. ம் ஏச்சி எம்மா கஷ்ட நஷ்டத்துல நீ அந்த மனுஷன் கூட இருந்துக்கிற, என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு போறான் பத்தி அந்த ஆளு. ம் வாவன் இவன் சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காதட்டி. அப்புறம் என்ன பண்றது, வாயில வருது நல்லா வண்ட வண்டையா. ம் இவனா ஒரு மனுஷன் வேலைக்கு கிளம்பி வந்துடுறான். காலையில நீ தானே அயன் பண்ணி கொடுத்த அந்த சட்டையை, நீ அயன் பண்ணி கொடுத்தன்னு கூட ஒரு பயம் இல்லை பாரு. ம் அந்த சட்டையை போட்டுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு என்ன மாதிரி ஆட்டம் ஆட்டம் காட்டிட்டு போற பாரு அந்த மனுஷன். ம் இவளுக்கு எங்க போச்சு அறிவு? இந்த கிறுக்கச்சி கேன பையன் மத்த பொம்மை பார்க்கவ. ம் கேன சேட்டம் எம்மா திமிரு கொண்டு போய் பேசுறா பாரு. ம் நாற்பது வயசு ஆள் கூட இவளுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு. ம் இது நான் மட்டும் இவளோட ஆத்தால இருந்தேன் இத்தனை நேரம் அந்த குடும்பை பிடிச்சி ஈத்து போட்டு நாலு பிச்சை பிச்சு நாலா நாலு அக்கு தொக்கா போச்சு பிச்சு போட்டிருப்பான். ஆள் மொசர கட்டை மொசர கட்டை. சரிட்டி அழாதட்டி மீன், நம்ம வீட்டுக்கு போய் வச்சுக்கோங்க கச்சேரி. ம் என்ன என்னதான் இன்னைக்கு நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. வீட்டுக்கு போய் வச்சுக்கோங்க கச்சேரி, ஒன்றும் கவலைப்படாதட்டி. என்னடி பண்ண சொல்ற, இந்த மாதிரி மனுஷன் கூட இருந்துக்கிட்டு என்னதான் பண்ண முடியும்?
இங்கே யாரும்மா? ம் இங்கே யாரு? என்ன உனக்கு? ம் ஆள் மொகர கட்டையை பாரு மொகர கட்டைய. ம் என்ன வயசு ஆகுது உனக்கு? ம் அந்த மனுஷனுக்கு என்ன வயசு ஆகுது? என்னம்மா அப்படியே வழியிற ம் என்னம்மா தேனு கிடக்கல தேனு கிடக்கல. ம் மூஞ்ச பாரு மூஞ்ச மொசர கட்டையும் ஆளும். ம் ம் என்ன மாதிரி பேசி பேசிக்கிட்டு என்ன மாதிரி போனை பண்ணுறாங்களாம் போனு. ம் அந்த ஆளுக்கு போனு. இவ பில்லு கட்ட போனால் இவ பெரிய விஐபி இல்லை இவரு. இவ போன வேகத்துக்கு அங்கே நின்றுக்கிட்டு இவளுக்கு பில்லு கட்டணுமாம் பில்லு. மொகரையும் ஆளும் கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லை, கூச்ச நாச்சம் இல்லை. ம் நம்மளை விட பெரியவளாக இருக்காங்களே, சித்தப்பா பெரியப்பா வயசில் இருக்கிறாங்களே, ஒரு சொரணம் இருக்கிறது இல்லை. முகரைய பாரு.
ஏக்கா அவ எம்மா கூப்பிடு கூப்பிடுறா, அந்த கூனி மாடு எப்படி பாறான்? ம் குள்ள கத்திரிக்காய் மாரி இருந்துக்கிட்டு என்ன திரும்பி கேட்குறாள் பாரு. அப்போ இவ மனசுக்குள்ள என்ன இருக்குதாக்கா அர்த்தம்? ம் இவ பண்ணுறது தப்புன்னு இவளுக்கே தெரிஞ்சே இவ பண்ணுறாக்கா. இவ இவளை கையை காலை உடச்சிட்றேன் பாரு. ம் வேலைக்கு வர்ற மாதிரி வந்து இவளை திட்டம் போட்டு இவளை கவுக்கிறது தான் எனக்கு வேலை பார்த்துக்க. இனிமேல் இந்த வேலையை விட்டு நிற்கவே மாட்டோம். நின்ன என் புருஷனை இவ கொத்தோட கொத்திக்கிட்டு போடுவாக்கா. ம் கொக்கு மாரி. ம் மொகரைய பாரு மொகரைய, எங்கே யாரு கிடைப்பாங்கன்னு நிற்கிறாள்வல. என்னத்தை பண்ணுறது? என் புருஷன் எம்மா அழகு அப்படியே கலை தெரியுமா?
என் புருஷனை யாரும் கொத்திக்க கூடாதுன்னு நான் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். என்ன கொஞ்ச நேரத்தில் நான் என் புருஷனை சரியாக பேசிக்கல கொஞ்ச காலமாக, வேற ஒன்றும் கிடையாது என் மேலே பிஸ்டக்கு சொல்லிவிட்டான். இருக்கட்டும் இருக்கட்டும், இவளுக்கு நான் வச்சுக்கிறேன் கச்சேரி. எம்மா திமிரு இருந்தா என் எதற்கே என் புருஷன்கிட்ட வழியிற வழி வழின்னு. ம் அவனுக்கு இருக்கு, அந்த எடுபட்ட பயலுக்கு இருக்கு. என் மாமியாக்காரி எம்மன் தான் சொல்லி புத்தி போய் சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறாக்கா. ம் என்னமோ பில்லு கட்ட வந்தால் பேசு போனு பண்ணுன்றானே, அவளாம் ஒரு குடும்பக்காரனா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம் நம்ம சேயா அம்மா கேள்வி கேட்கறாள், எங்க திரும்புறாளான்னு பாரு. ம் இப்போ நெஞ்செழுத்த கொண்ட படக்கட்டி மீசத்தான் இல்லை படக்கு இவளுக்கு சரியான ஆள் படக்கட்டி எம்ம நேரமா கத்தி கிடக்கிறா, திரும்பி பாக்குறாளாம் பாரு இந்த காலத்தி. ம் அட கடவுளை கடவுளை, ஏட்டியா சையா அவளை இழுத்து போட்டி அடிட்டி அவளை நாலு நிக்குது அந்த மசலை பிடிச்சி நறுக்கு. ம் எம்மா ஆளை பாரு ஆளை.
அதான்க்கான்றா ஏக்கா என்னக்கா இம்மா கத்த கத்துற கொஞ்சம் கூட திரும்பவே மாட்டேங்கிறாள. ஐயா ஐயா என்னன்னு தெரியலையே.
ஏட்டி நீ வாயால பேசினா ஒன்றும் சரிப்பட்டு வராது, கையை வச்சு இழுத்து உருட்டி நாலு அடி.
இங்க பாருங்க மேடம். மேடம்
ஹலோ, என்ன மேலாம் கையை வச்சு பேசுறீங்க? ம் நான் ஒரு பொறுப்புல இருக்கிறேன்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு பயமே இல்லையா? உங்களுக்கு எல்லாம் சூப்பர்வைசர் நான், புரியுதா இல்லையா? போய் அங்க கக்குச கழுவ வேலையை பாருங்க. என்னம்மா இங்க வந்துகிட்டு ஆளுக்கார விடைச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? ம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? தொட்டு பேசுற அளவுக்கு பார்த்து நடந்துக்குங்க. எல்லாம் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவோம் பார்த்துக்குங்க. ஆளை பாரு ஆளை.
மேடம் என்ன இப்போ ரொம்ப நேரம் நாங்கள் பேசுனது உங்கள் காதுலயே விழலையா? இப்போ தொட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுதா மேடம்? என்ன மேடம் காதில் எதுவும் விழாதா உங்களுக்கு?
ஐயோ ஐயோ, வேலையை போய் பாருங்கம்மா. ம் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு காதில் உழுவுதா, நான் செவிடா குருடா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காதீங்க. வேலை எல்லாம் பெண்டிங்கில் கிடக்க போய் முடிங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் கொடுத்தாகணும். லூசு மாதிரி பண்ணாதீங்க, போங்க.
எடுபட்ட முண்டை எப்படி பேசிட்டு போறா பாரு. ஏக்கா அவ காதில் ஹெட்ஃபோனு போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்திருக்கிறா. ம் நம்ம என்னமோ பேசுனதல்ல அவள் காதில் விழுந்திருக்கும்னால நம்ம நினச்சி பேசணும். ம் என்னக்கா கொஞ்சம் கூட வழி வருத்தம் இல்லாத அவ பாட்டிலே பேசிட்டு நம்மளை திட்டிட்டு போகிறாள. பண்ண தப்பை கூட பெருசாக இது பண்ணிக்காத. ம் பேசாம நானும் இந்த வேலையை விட்டு நின்றுடலான்னு பார்க்குறேன். ஏன்னா என் புருஷனை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்லை எனக்கு டிமிக்கி கொடுத்துப்புட்டு இவ்வளோ இழுத்துக்கிட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டா என்னக்கா பண்ணுறது நான்? ஏக்கா ஐயோ நான் என்னத்தை செய்வேன்னு தெரியலையே. ம் யாருக்கும் இவ வந்து அடங்க மாட்டா போல இருக்க. ம் ஐயோ.
ஏட்டி நீ முட்டாளடி, நீனு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதாட்டி சொல்லி. ஏட்டி இவளை பார்த்தாலும் அப்படி தெரியலட்டி, இவ என்னமோ ஜாலியாக பேசிக்கிறா, மற்றபடி எதுவும் இருக்காது அப்படின்னு நினச்சி மனசை சாந்தப்படுத்திக்க. ஏன்னா டெய்லிக்கு வேலைக்கு வந்தால் தான் இவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா யார்கிட்ட பேசுகிறா, உன் புருஷன் இங்கே அடிக்கடி வராரா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி தான் உன் புருஷன் என்னமோ வந்து செக் பண்ண வந்துக்கிறாரு, அதுக்கட்டிலும் உன் புருஷன் அப்படியே மசக்கி வலையில போட்டுக்கிட்டா பாரு, அப்படி பேசுவ நீனு. என்ன நடந்து போச்சு யாக்கா, என்னதான் நடந்து போச்சு சொல்லு பார்ப்போம். ம் என்ன என்னதான் நடந்தது? ஒன்றும் நடக்கலை. அந்த ஆள் பட்டிலே வந்து பேசினா இவ பேசினா அதோட டாட்டா பய பய கட்டி போயிட்டாங்க ரெண்டு பேரும். ம் இவ பெரிய அதிகாரின்றதால இப்போ அடுத்தது நம்ம சீட்டை பிடிச்சி கீச்சிடுவோன்றா, வா போய் வேலைக்கு போவோம். ஆ வேலை செய்யாமல் இங்கே நின்றுட்டு இருந்தால் அப்புறம் சீட்டை பிடிச்சி கீச்சு விட்டான்னு வச்சுக்கயேன், நம்ம ஒன்றுத்துமே கண்டுபிடிக்க முடியாது. ஆ என்னமோ இன்னைக்கு தான் பார்த்துக்கிறாங்க, என்னமோ அந்த ஆள் இங்கே ஏதோ வேலை இருக்குன்னு வந்து பார்த்துட்டு போயிட்டாப்புல. ஆ அதுக்கு என்னமோ ஒப்பாரியாக வச்சுக்கிட்டு கிடக்குறா, நம்மளும் அவளுக்கு லூசு மாரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிற்கிறோம் பாரு. ஆ ஒன்றுமே புரிஞ்சுக்காம பேசினா இப்படிதாக்கா நடக்கும். நீ வாயை புழக்கிறத கொஞ்சம் நிறுத்து, எனக்கே ஆத்திரமாக இருக்குது.
ஏட்டி நான் சொல்கிறத கேளுட்டி. ம் சரியா சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது பார்த்துக்க. ஏன்னா நம்ம எடுத்த கௌதம் எடுமனையிலே தப்பாக பேசக்கூடாது, தப்பாக நினைக்கக்கூடாது. ம் இம்ம பேச்சு வர பேசிவிட்டு நல்ல வேலை அவ காதில் என்னமோ போனை மாட்டிக்கிட்டு இருந்திருக்கிறா. அது மட்டும் எடுத்திருந்தா இன்னைக்கு நம்ம இவ்வளோதான். ம் இதே இடத்துல அதே கதி தான். ம் என்னமோ பேசுகிறாள் பேச்சு. ம் ஏட்டி உன் புருஷன் என்ன தப்பு பண்ணுறான் போறான் வரான்றதை கவனிக்கிறது உன் வேலை. ரெண்டாவது உன் புருஷனை கைக்குள்ளே போட்டுக்கிறது உன் வேலை. இன்னும் பைத்தியக்காரி மாரி இங்கே வந்து நின்னுக்கிட்டு அவன் அவன்கிட்ட பேசுகிறான், இவன் இவகிட்ட பேசுறா, இதில் தேவை அவனுக்கு. ம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள அடக்கி வச்சுக்கிட்டு நமக்கு ஏட்டி பெரிய பிரச்சனை வருது. ஏடி சையா நான் சொல்றது கரெக்டு தானே? என்னமோ அழுது நிற்கிறா எப்போ வாரி அழுவ கண்ணி அஞ்சல மாரி. ம் என்னத்தை சொல்றது, கண்ணு முன்னாடியே நிற்கும் போல தண்ணி கொட்டுதுமா கொட்டுன்னு. ம் தண்ணி பஞ்சல இருக்கிற இடத்துல கொண்டு போய் இவ்வளோ நிற்க வச்சு ஒரு குடத்தை வச்சு ஒரு ஓசை அவ கண்ணில் போட்டு இழுத்து தண்ணி பிடிச்சிக்கலாம் போட்டு அந்த கணக்கில் பண்ணுறா பாரு இவ வேலையெல்லாம் போச்சு. அவ சொன்ன மாதிரி வா போய் அங்கே வேலையை பார்ப்போம். ம் எதுவும் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதடி சொல்லி நான் அவ்வளோதான் சொல்லுவேன். எதுவும் இருந்தாலும் பேசி ஆற அமர சரி பண்ணிவிடுவோம். ம் அப்படி சரி பண்ணுற அளவுக்கு ஒன்றும் நடக்கலை, சும்மா பைத்திய மாட்டான்.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், வாங்க போவோம்.
என்ன இவ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? நம்மளே ரொம்ப நாள் சென்னை இவ நம்மளை பேச கூப்பிட்டுருக்குறாளேன்னு சந்தோஷத்தில் வந்திருக்கிறோம். இங்கே உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறாளே, ஒப்பாரி என்னன்னு தெரியலையே. ம் ஒன்றுமே விளங்கலையே. எதுவும் நம்ம ரொம்ப தப்பு கிப்பு பண்ணி இவகிட்ட எதுவும் மாட்டிக்கிட்டோமா? ம் அப்படி எதுவும் இருக்காது, எந்த தப்பும் பண்ணலையே.
வந்துட்டான் எடுப்பட்ட பையன். ம் ம் மூஞ்சி முகரைக்கும் பாரு, என்னமோ சிரிக்கிறான். ம் எப்போ இவன் டயனாக்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டேன் நான் அப்போவே வெறுத்து போயிட்டேன், வெறுத்து. என்ன இவங்கிட்ட போய் அந்த அக்காவும் இந்த செய்யா மாடும் சேர்ந்து நல்லா பேசிட்டு அப்போ தாண்டி உனக்கு நல்லபடியாக அந்த ஆள் உங்ககிட்ட பேசிக்கிட்டு எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டான்னு வர அட்டு வயசு இந்த மொகர கட்டைக்கு. ம் இந்த மொகர கட்டையை நம்மளாலே சகிச்சிக்க முடியல. அவள் என்னமோ அழகாக இருக்கீங்கன்னு வர சொல்கிறாள். ம் இவ்வளோலாம் என்ன இந்த இந்த ஊர்லேருந்து கிளம்பி வராளோன்னு தெரியலையே. இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும் முதல்ல, அப்புறம் வச்சுக்குவோம். என்ன இப்போ எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே. இந்தாங்க வந்து உக்காருங்க, உங்ககிட்ட தான் பேசணும்.
இந்த நேரத்தில் நமக்கு யார் போன் பண்ணுறது? எமுச கட்ட நேரத்தில். ஹலோ, யாருங்க நீங்கள் வர நேரங்காலம் இல்லாத தேவையில்லாத போனை போட்டுக்கிட்டு? நானே முக்கியமான விஷயத்தில் இருக்கிற நீங்கள் வர என்ன யாரு? ம் அட அக்கா நீ தானே சொல்லுக்கா. நீ சொன்ன மாரி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறான். இப்போ தான் வந்து நிற்கிறாரு அங்கே. ம் என்ன சொல்கிற? நான் எதுவும் வேற தேவையில்லாத பேசுகிறேன், நீ வர தேவையில்லாத திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காத. ம் அப்புறம் என்னது நான் வாய் கொழுப்புடலண்ணா? நீ இல்லைப்பா, என்னத்த கொழுப்பில் பேசுனாங்க? நானாக எதுவும் பேசலை, நீ சொன்ன மாதிரி தான் பேச போகிறேன் இரு.
இங்க பாருட்டி, கோபத்துல நல்லா கொத்தி எடுத்துக்கூடாது அந்த மனுஷனை. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். ம், உன்னை நம்பி வந்தவரை நம்பி நீ தாண்டி வாழ வைக்கணும் பைத்தியக்காரி. ம், அந்த ஆளை பார்த்த உடனே அவளை புடுங்கி திங்கணும். ம், இந்த டயரா ஞாபகம், இந்த மேனேஜர் ஞாபகம்லாம் வந்ததுன்னு உனக்கு உனக்கு என்னத்தை பண்ணுவோன்னு தெரியாது. நாங்கள் பின்னாடி நின்றுக்கிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்றுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் பத்துக்க. ஒழுங்கா சந்தோஷமா பேசணும் பத்துக்க. இல்ல உனக்கு பிடிச்சி கடாசி விடும் பத்துக்க. நான் அப்படி
இல்லை இல்லை நான் ஒழுங்காக தான் பேசுகிறேன், நீ வையி. ம் ஏங்க உங்களை தான் கூப்பிட்றேன், வந்து உக்காருங்க. ஆறு மாதமாக பேசலைன்னு எனக்கு கொடுத்த தண்டெல்லாம் போதும். ஏங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தெரியாமல் தப்பு தப்பாக பேசியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், என்னை மட்டும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. எனக்கு எப்பவுமே நீங்கள் தாங்க புருஷனாக இருக்கணும், நான் எப்பவுமே உங்களுக்கு தாங்க பொண்டாட்டியாக இருக்கணும். என்னை தவிர வேறு எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசாதீங்க.
இப்போ என்ன நடந்துச்சு? இவ என்ன பைத்தியம் மாதிரி பேசுகிறா? ம், பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா?
அடி என்னடி இவ்வளோ தேவையில்லாத போனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்குறளோ. ஏட்டி சையா என்னட்டி உனக்கு பிரச்சனை? ம் ஏட்டி சத்த நேரம் பேச விட மாட்டேட்டி.
இங்க பாருடி குறுக்கு குந்தாணி கரு, இங்க இன்னைக்கு நடந்த ஆபீஸ்ல நடந்த கதையெல்லாம் நீ சொல்லிவிட்டேன்னு வச்சுக்க, உன் ஆம்பளைய கண்டுபிடிச்சிருவாரு டி. நீ அப்ப அங்கதான் வேலை செய்யறியான்னு எட்டி தெரியாத அளவுக்கு பேசு. பத்தாயிரத்துக்கு நீ நடந்த கதையெல்லாம் சொல்லாத, எதுவும் சொல்லிவிட்டேன் நான். எதுவாக பேசினாலும் பத்தாம் பொதுவில் பேசி சமாதானம் ஆகிற வழியை பாரு. இல்லைன்னா நீ என்ன வேலை செய்கிற எந்த வேலை செய்கிறன்னு எல்லாம் தெரிஞ்சு ஊரே சிரிச்சு குடும்பத்துக்கு சிரிச்சு.
ம் சரி சரி, நல்ல வேலை நம்ம சொல்ல இருந்தோம், இவ போனை போட்டு சொன்னால.
ஏன் சொல்லி இப்படி பேசுகிற? நீ தான் என் பொண்டாட்டி. நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் சொல்லி என் பொண்டாட்டி. நான் எத்தனை பேர்கிட்ட சிரித்து காமெடியாக பேசினாலும் அதெல்லாம் உண்மை இல்லை சொல்லி. நீ மட்டும்தான் என்னோட மனைவி. நீ ஏன் இதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுற? எப்போவுமே நான் உன்னை தான் விரும்புகிறேன். நீ என்னத்தை நான் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. நீ தான் இத்தனை மாதம் என்கிட்ட பேசாமல் இருந்த. நான் ஏதோ தெரியாமல் உன் மேலே உள்ள கோவத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அதே தப்பு எல்லா நேரமும் பண்ணிடுவேன் நான் சொல்லி உன்னை விட்டுட்டு. அந்த தப்பையே நினச்சி நினச்சி தினமும் நான் வருந்திக்கிட்டு இருக்கேன் சொல்லி.
ஏங்க நீங்கள் ரொம்ப நல்லவருங்க. நான் தாங்க உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேங்க. என்னை மன்னிச்சிருங்க.
சரி சரி பரவாயில்ல. நான் எத்தனை நாள் உன்கிட்ட பேசணும்னு வந்திருக்கேன் தெரியுமா? நீ தான் என்கிட்ட தேவையில்லாம சண்டை போடுவ, என்னை கோச்சிக்கிட்டே இருக்கிற அந்த டயானா விஷயத்துலேருந்து. நான் ஏதோ அதில் தெரியாமல் பண்ணிட்டேன், உனக்கே தெரியும். நீ அப்புறம் திரும்ப திரும்ப என்னை அவாய்ட் பண்ண. சரி, அதனால் நம்ம பேசுறது பிடிக்கல போல் இருக்கு சுள்ளிக்கு, அதனால நம்ம அமைதியாகவே இருந்துருவோம்ட்டு இருக்கிறேன். இது உனக்கு கஷ்டமா இருக்கா? கஷ்டமா இருக்குன்னா நம்ம ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசியிருந்தாலே இது முடிஞ்சிருக்கும் சுள்ளி.
சரிங்க, நீங்கள் இப்போ சொன்னதுதான் என் மனசே சாந்தமாக இருக்குது. இனிமேல் நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீங்களும் என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுங்க. ம் எந்த நாடு மாரி கண்ணு பட்டுச்சோ, இந்த நாசமாக போகிற கண்ணு பட்டுச்சோ தெரியல. ம் பேதியில் போவேன் இத்தனை நாள். அதனால தாங்க நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு கிடந்திருக்கோம். சரி சரி வாங்க போவோம். நம்ம வந்த விஷயம் முடிஞ்சு போச்சு, நல்லபடியாக சேர்ந்துவிட்டோம். ஏங்க இந்த டீ கடைக்கு தான் வந்துக்கிறோமே, உள்ளார போய் ஒரு எட்டு கேஎஃப்சி சிக்கன் இருக்கான்னு பார்த்து தின்னுட்டு போவோமா?
ஐயய்ய, சரியான சிக்கனுக்கு பிறந்த சிக்கலாட்டுக்குடி நீனு. ம் பேசின உடனே வைக்கிறா பாரு, பலுக்கு ஆடுறா. சரி சரி வா, வாங்கி தரேன், தின்னுபிட்டு போவோம் நேரத்தோட. அங்கே வர பையன் டியூஷனுக்கு இட்டுட்டு போகணுன்னு காலையிலேயே போன் போட்டான். ம் நீ என்னமோ ரொம்ப நேரம் வளர்த்துட்ட. சரி வா போவோம், அம்மா தேடும்.